அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குர்ஆனை ஓதுபவர்கள் இரண்டு வகையினர் இருப்பாங்க. ஒன்று, குர்ஆனை நல்லா ஓதி மனனம் செய்து சிரமம் இல்லாமல் ஓதக்கூடிய ஒரு சாரார் இருப்பாங்க. இன்னொரு சாரார் பார்த்தீங்க அப்படின்னா குர்ஆனை கற்றுக்கொண்டிருப்பாங்க. அதை சிரமத்தோடு என்ன செய்வாங்கன்னா திக்கி திக்கி ஓதக்கூடியவர்கள் இருப்பாங்க. இந்த ரெண்டு சாராரும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரை பற்றியும் மார்க்கம் என்ன சொல்லி காட்டுகின்றது அப்படிங்கிறத தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். சில நேரம் சிரமத்தோடு ஓதுறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓதுறதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ ஓதிட்டு ஓதுறது கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா அதை விட்டுருவாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, குர்ஆன் ஓத கற்றுக்குவாங்க. ஏன்னா கற்றுக்கிறதே இவ்வளோ சிரமமாக இருக்கே, இதை ஓதுனா இன்னும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அப்படி விட்டுட்டு போயிடுவாங்க. இப்படி தான் என்ன செய்கிறாங்கன்னா நிறைய பேர் வருஷம் முழுக்க குர்ஆன் கற்றுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னென்னா அந்த சிரமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன செய்யுது அப்படின்னா அவங்களுக்கு தடையாகவே மாறிடுது. பாருங்கள், இந்த ஹதீஸில் எவ்வளோ அழகான ஒரு செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லதி யக்ரவுல் குர்ஆன் வஹுவ மாஹிரும் பிஹி. எவர் குர்ஆனை சிரமம் இல்லாமல் ஓதுகின்றாரோ, மற்றொரு செய்தியாக சொல்ல செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்கள். நம்ம குர்ஆனை என்ன செய்கிறோம், கற்றுக்கிறோம். கற்றுக்கொண்டு என்ன செய்கிறோம், அதை தொடர்ச்சியாக ஓத ஓத என்ன செய்யும் அப்படின்னா குர்ஆன் நமக்கு ஓதுவதற்கு என்பது இலகுவாக ஆயிரும். அதே போல் தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்தோம்னா பல வசனங்கள் பல அத்தியாயங்கள் நமக்கு என்ன செய்யும், மரணமாகவும் ஆயிரும். அப்படி எவர் சிரமம் இல்லாமல் ஓதுகின்றாரோ அவர் கண்ணியமிக்க வானவர்களை போன்றாவார் அப்படிங்கிறாங்க. சரி, அடுத்த சாராரை பற்றி சொல்கிறாங்க பாருங்க. வல்லதி யக்ரவுல் குர்ஆன வஹுவ யதஅத்தஅ ஃபீஹி. இன்னொருத்தர் என்ன செய்கிறாரு, குர்ஆன் ஓதுறாரு. ஆனால் குர்ஆன் ஓதுறது என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் திக்கி திக்கி சிரமப்பட்டு ஓதுறார். வஹுவ அலைஹி ஷாக்குல்லஹு, அப்படி ஓதுறது அவருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. சில திக்கி திக்கி ஓதுறது கஷ்டம் தானே. ஒருத்தர் அலிஃப்லாம் மீம் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீன்னு சரளமாக ஓதுறதுக்கும் நிறுத்தி ஒவ்வொரு எழுத்தாக பார்த்து பார்த்து ஓதுறதும் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அவர் சிரமமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் யார் அப்படி ஓதுறாங்களோ லஹு அஜ்ரான், அவருக்கு இரண்டு கூலிகள் உண்டுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் குர்ஆன் ஓதுறதுக்கு ஒரு கூலி, அதே போல் அந்த குர்ஆன் ஓதும் போது அந்த சிரமத்தை அனுபவிக்கிறார் பாருங்க, அதுக்கும் ஒரு கூலி உண்டு அப்படிங்கிறது என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ பாருங்க, குர்ஆனை ஓத வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகின்றது என்பதற்கு இந்த ஹதீஸ் போதுமானது. குர்ஆன் ஓத தேவையில்லை, குர்ஆனில் என்ன உபதேசங்கள் சொல்லப்படுதோ அந்த உபதேசத்தை எடுத்து நடந்தால் போதும் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அல்லது யாராவது நினைக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதை நடைமுறைப்படுத்தினா போதுமே, அவர் தான் குர்ஆன் அடிப்படையில் வாழ்கிறாரு, அப்புறம் எதுக்கு அவரை சிரமப்படுத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருப்பாங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுருப்பாங்க. ஆனால் அப்படி விட்டாங்களா? உடலை.
நீ கற்றுக்கிட்டியா? சிரமத்தோடு கற்றுக்கிட்டியா? ஓதுறதே உனக்கு சிரமமாக இருக்குதா? ஓதும்போது கஷ்டமாக இருக்குதா? ஓது, உனக்கு ரெண்டு கூலி என்ன செய்வான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான் அப்படிங்கிறத நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துறாங்க. ஆக குர்ஆன் என்பது அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வேதம். இந்த வேதம் மற்ற வேதங்களை விடெல்லாம் சிறப்பு வாய்ந்தது. மறுமை நாள் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வேதத்தை பாதுகாக்கிறான். இந்த வேதத்தில் யாரும் கையாடல் செய்ய முடியாது, இந்த வேதத்தில் கூடுதல் குறைவுகளை ஏற்படுத்த முடியாது. அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்து நமக்கு தந்திருக்கிறான் அப்படின்னா அந்த வேதத்தை ஓதக்கூடியவர்களாக நாம் மாறணும். அதை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டு தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா நாமும் என்ன செய்யலாம், சிரமம் இல்லாமல் இலகுவாக என்ன செய்யலாம், குர்ஆனை ஓதலாம். ஆக அப்படிப்பட்ட முயற்சியை நாம் எடுத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மகத்தான கூலி வழங்குவான். அல்லாஹ்விடத்தில் மகத்தான சிறப்பான கூலி என்பது குர்ஆனுக்கு இருக்கின்றது என்பதை புரிந்து குர்ஆனோடு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.